கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை தேவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயங்கொள்ளுகிறவனவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது என்றார். அன்புக்குரியவர்களே, சில நேரங்களிலே நாம் பேசும் பொழுது சிலர் கவனிக்காமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால், உங்களுடைய கவனம் எங்கே இருக்கிறது என்று சொல்லுவார்கள். சிலரிடத்துல பேசும் பொழுது நான் சொல்றத சொல்லிட்டேன், கேட்கறதும் கேட்காது ஓம் பிரியம்பாங்க. பல நேரங்களில் இப்படித்தான் வார்த்தைகளை நாம் கேட்கிறோம். ஆண்டவரும் கூட ஏதேன் தோட்டத்தில ஆதாமையும் ஏவாளையும் வைத்த பொழுது நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சத்தையும் வைத்தார். ஆண்டவர் இதை புசிக்க வேண்டாம் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு கட்டளையும் கொடுத்திருந்தார். ஆனால் அவர்களுடைய பிரியம் அங்கே வேறு விதமாய் மாறிற்று. இங்கு ஆண்டவர் தன்னுடைய ஆசியாவில் இருக்கிற ஏழு சபைகளுக்கு கடிதத்தை எழுதும் பொழுது இந்த முதல் திருச்சபையாகிய எபேசுக்கு எழுதுகிற வார்த்தையிலே நிறைவின் வார்த்தையாக இதை சொல்லுகிறார். கடந்த இரண்டு நாட்களாக எபேசு திருச்சபையை குறித்து நாம் பார்த்தோம். இங்கு அதே திருச்சபையின் மக்களுக்கு செல்லும் பொழுது கேட்க காதுள்ளவன் கேட்க கடவன். என்னென்ன காரியங்கள் என்று சொன்னால், எபேசு பட்டணம் தேனீக்களால் நிறைந்த ஒரு பட்டணம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இந்த எபேசு பட்டணம் பல்வேறு காரியங்களில் இறைவனுடைய பாராட்டுதலை பெற்ற பட்டணம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அந்த திருச்சபையும் அப்படித்தான். ஆனால் இங்கு வரும் பொழுது அது விழுந்து போன திருச்சபை, ஆதியிலே இறைவனிடத்திலே கொண்ட அன்பை விட்ட திருச்சபை. இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறேன், உனக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறேன். கேட்க காதுள்ளவன் கேட்க கடவன். என் வார்த்தைகளை ஒரு விசையாய் நீ செவிமடுத்து இறைவனிடத்திலே திரும்புவாய் என்று சொன்னால் உன் வாழ்க்கையில எத்தனையோ விதமான மாற்றங்களை காணக்கூடும். பாருங்கள், இறைவனிடத்திலே திரும்பின மக்கள் வெற்றிகளை பெற்றார்கள். இறைவனிடத்திலே திரும்பின மக்கள் பாராட்டுக்களை பெற்றார்கள். இறைவனிடத்திலே திரும்பின மக்கள் ஜீவ கிரீடத்தை பெற்றார்கள். இன்றைக்கு அதே ஆசிகளை இறைவன் தர விரும்புகிறார், தர விரும்புகிறார். ஒரு திருச்சபை என்பது இறைவனுடைய சப்தத்தை கேட்கிற ஒன்றாய் காணப்பட வேண்டும். திருச்சபை என்றால் யார்? நீங்களும் நானும் தான் திருச்சபை.
திருச்சபையில இறைவனுடைய சப்தம் வரும் பொழுது, இறைவனுடைய வார்த்தை வரும் பொழுது அதை உட்கொண்டு அதை பிரதிபலிக்கிற நிலை காணப்பட வேண்டும். பாருங்கள், ஆசிரியர் மாணவனிடத்துல பேசும் பொழுது அவனுடைய குறைகளை களையவும் ஞானத்திலே அவன் விருத்தி அடையவும் பேசுகிறார். ஆண்டவரும் கூட தன் சனம் சீர்கெட்டு போகாதபடிக்கு இறைவனுக்குள்ளாய் வாழ வேண்டும் என்பதற்கு ஆண்டவர் ஒரு எச்சரிப்பை தருகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல அந்த எச்சரிப்புக்கு செவி கொடுக்கிற மக்களுடைய வாழ்க்கை எப்படி பாருங்கள். அவருடைய ஊழியக்காரரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள், அவருடைய நாமம் அவருடைய நெற்றிகளில் இருக்கும். கேட்க காதுள்ளவனாக இறை வார்த்தைக்கு செவி கொடுப்பேன் என்று சொன்னால் இறை நாமத்தை நெற்றியிலே தரித்து இறைவனை மகிமைப்படுத்த முடியும் என்பதில் மாற்றமில்லை. எபேசு திருச்சபைக்கு சொல்லுகிற அதே எச்சரிப்பின் வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தருகிறார். ஆண்டவருடைய நாமம் நம்முடைய நெற்றியிலே தரிக்கப்பட்டதாய் காணப்பட அவர் வார்த்தைக்கு செவிமடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை கர்த்தாவே எங்களை தாழ்த்துறோம் சாமி. உம்முடைய சப்தம் எப்பொழுதெல்லாம் எங்கள் செவிகளில் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொன்ன சாமுவேலை போல சொல்லி உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய உதவி செய்யும். தொடர்ந்து எங்களோடு பேசும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.